KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். சென்ற காணொளியிலே நான் ஒரு பாடலை சொல்லியிருந்தேன். எம்ஜிஆருக்காக டிஎம் பாடிய ஒரு பாடல் என்று மலைக்கள்ளனிலே. அந்த பாடலை பாடியது யார் என்று சொன்னால் டிஎம் சௌந்தரராஜன். அவர் வந்து அப்போதான் படங்களில் ஒவ்வொரு கம்பெனியாக போய் எனக்கு பாட சந்தர்ப்பம் கொடுங்க அப்படின்னு சான்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் இந்த பாடல் பாட அவருக்கு எப்படி வாய்ப்பு வந்தது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே கூண்டுக்கிளி படத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த கூண்டுக்கிளி படத்தில் வந்து சிவாஜியும் எம்ஜிஆரும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பாடல் சிவாஜிக்காக அமைந்த ஒரு பாடல், கொஞ்சங்கிளியான பெண்ணை கூண்டுக்கிளி ஆக்கிவிட்டு அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். இந்த பாடலை டிஎம் சௌந்தரராஜன் தான் பாடியிருக்காரு. அப்போ ராமன் அந்த படப்பிடிப்பு இடைவெளியில் இந்த பாட்டை பாடின பாடகர் யார், புதுசாக தெரியுது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, டிஎம் சௌந்தரராஜன் பேர், அவரை வச்சுதான் இந்த பாடலை நான் பாட சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் தெரிஞ்சுக்கிறார். அதற்கு பிறகு இந்த எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த பாடலை பாடின பதிவாகும்போது பதிவு செய்யணுங்கும் போது எஸ் எம் சுப்பையா நாயுடை கூப்பிட்டு, இந்த பாட்டை ஒருத்தர் மதுரையிலேருந்து ஒரு பையன் வந்திருக்காப்லையா, அவர் நல்லா பாடுறாருன்னு அந்த பாட்டை பார்த்தேன், இந்த கூண்டுக்கிளியிலையும் ஒரு பாட்டை பாடியிருக்காரு, அதனால் நீங்கள் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு வந்து அவரை வந்து பாட சொல்லுங்கன்னு சொன்னார். அவரை தேடி பிடிச்சி கொண்டு வந்து பாடலுக்காக கொண்டு வந்துடுறாங்க. அவர் எல்லாத்தையும் அந்த காட்சியையும் உள்வாங்கிட்டு அந்த பாடல் பதிவுக்காக உட்கார்ந்துருக்கார். எல்லாத்தையுமே அங்கே பாடுறதுக்கு தயாராகி மனசில் அந்த ராகத்தை அசை போட்டுக்கிட்டே இருக்கார். அந்த நேரம் திடீர்னு அந்த சுப்பையா நாயுடு பக்கத்தில் இருக்கிற தயாரிப்பாளர் ஒருத்தரை கூப்பிட்டு, கொஞ்ச நேரம் நீங்கள் வெளியே போய் உட்காருங்க, பிறகு கூப்பிட்றோன்னு சொல்லிடுறாங்க. டிஎம் சௌந்தரராஜனுக்கு ஒரே அதிர்ச்சி, என்னடா எம்ஜிஆர் படத்துக்கு ஒரு பாட்டை பாட போகிறோம், அதில் வந்து நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்குன்னு பார்க்குறேன், இப்போ கிடைச்ச வாய்ப்பும் பறி போயிடும் போல, ஏன் இப்படி நம்மளை பாடுறதுக்கெல்லாம் தயாராக கம்போசிங்கெல்லாம் உட்காந்துட்டு திடீர்னு நம்மளை பாடுற நேரத்தில் வெளியே போக சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி வெளியே வந்து ஒரு மரத்துக்கடியில் அந்த ஸ்டுடியோவிலேயே மரத்துக்கடியில் உட்காந்துடுறார். கொஞ்ச நேரம் நின்றுக்கு அப்புறம் உட்காந்துடுறாரு. என்ன காரணம்னா, அந்நேரம் பானுமதி அந்த படத்தினுடைய கதாநாயகி அங்கே உள்ளே வந்துடுறாங்க. வந்த உடனே இசையமைப்பாளர் அதை பார்த்துடுறாரு. அவங்களுக்கு 3 பாடல் இருக்குது அந்த படத்தில், அவங்க சொந்தமாக பாடக்கூடியவங்க. அவங்க பாடலை முதல்ல பதிவு பண்ணிடுவோம், ஏன்னா அவங்கள டிஎம் சௌந்தரராஜனுக்காக அவங்கள நிப்பாட்ட முடியாது. ஏன்னா டிஎம் சௌந்தரராஜன் புதுசாக வந்திருக்கிற பாடகர், அவர் எப்போ வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம், நாளைக்கு வாங்கினா கூட வந்துடுவார், ஏன்னா அவருக்கு வேறு வழி இல்லை. ஆனால் இந்த அம்மா அந்த படத்தினுடைய கதாநாயகி, அது மட்டும் இல்லை, அந்த அம்மாவே பாடல் பாடக்கூடியவர், இயக்குனர், பட தயாரிப்பாளர், எல்லாமே செய்யக்கூடியவங்க, அவங்க சகலகலா வல்லவி. ஆக இவங்களை கொண்டே நம்ம எப்படி நேரம் சொன்னால் அவங்களுக்கு கோபம் வந்துருமேன்னு சொல்லி டிஎம் சௌந்தரராஜன் வெளியே போக சொல்லிட்டார். இதுக்காக தான் போக சொன்னார். அதற்கு பிறகு அந்த பானுமதியை வச்சு 3 பாடல், அந்த படத்தில் வர்ற 3 பாடல்களையும் அன்னைக்கே பதிவு பண்ணுறாங்க. இந்த பதிவு பண்ணுற என்ன சாயங்காலம் ஆகி போச்சு. அது வரைக்கும் டிஎம்எஸ் வெளியவே மரத்துக்கடியிலே உட்காந்துருக்கார், இந்த எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி. இந்த 3 பாடலையும் பதிவு பண்ணி பானுமதி போனதுக்கு பிறகு டிஎம்எஸ்ஸை கூப்பிடுறாங்க. அவர் முடியாதுன்ட்டு போயிடல, பின்னாடி காலமாக இருந்து அவர் போயாண்டவர் போயிருப்பார்.
ஆனால் ஏன்னா அந்த நேரத்தில் பின்னாடி இப்போ தயாரிப்பாளர்கள் எல்லா இயக்குநர்கள் கார் பூரா அவர் வீட்டுக்கு முன்னாடி காத்து கிடந்தாங்க. அது ஒரு காலம் பின்னாடி அவர் வளர்ந்ததுக்கு பிறகு. ஆனால் அப்போ வந்து அவர் சந்தர்ப்பம் சான்ஸை தேடிக்கிட்டே இருக்கார், எங்கே பாட கிடைக்குமேன்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலை. அதற்கு பிறகும் அவர் சாயங்காலம் வந்து உட்கார்ந்து அதை உள்வாங்கி மிக அழகாக பாடி காண்பித்து விட்டார். அது ரொம்ப அழகாக பதிவாகி விட்டது அந்த பாடல். அது டிஎம்எஸ் பாடிய அந்த எம்ஜிஆருக்காக பாடிய அந்த ஒரு முதல் பாடல் அருமையாக அங்கே அமைந்து விட்டது. அவர் பாடுவதற்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தபோதும் அதை சகித்து கொண்டு காத்திருந்து பொறுமையாக இருந்து காலையிலே வந்தவர் மாலை வரை ஆனாலும் பாடிவிட்டு அழகாக பாடி கொடுத்து விட்டு சென்றார் டிஎம் சௌந்தரராஜன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி நிறைவேறுகிறேன். நன்றி, வணக்கம்.